ಜಗದುದರನು ಅತಿ ವಿಮಲ ಗುಣ ರೂಪಗಳನ್ನು ಆಲೋಚನದಿ ಭಾರತ ನಿಗಮತತಿಗಳ ಅತಿಕ್ರಮಿಸಿ ಕ್ರಿಯಾವಿಶೇಷಗಳ ಬಗೆ ಬಗೆಯ ನೂತನವ ಕಾಣುತ ಮಿಗೆ ಹರುಷದಿಂ ಪೊಗಳಿ ಹಿಗ್ಗುವ ತ್ರಿಗುಣಮಾನಿ ಮಹಾಲಕುಮಿ ಸಂತೈಸಲನು ದಿನವೂ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது 162வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் அதற்கும் மிக்க நன்றி. லாஸ்ட் எபிசோடில் நான் வந்து இந்த மாதிரி வியூஸுக்காக கேட்டிருந்தேன், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம்னு. நிறையா பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ நம்மளுடைய நார்மல் வியூவே 350-லேருந்து 400 தான். ஸோ அந்த இதை ரீச் பண்ணாலே போதும், ஒரு 350 பேர் பார்த்தாலே போதும் இதை. ஸோ அது ரீச் ஆயிருந்தது, எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இப்போ நாம் இந்த தடவை வந்து என்ன பண்ணோம்னா, வரலட்சுமி விரதம் இன்றைக்கி. சரி, நான் இன்றைக்கே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், இன்றைக்கே போடுறேன். நான் வரலட்சுமி விரதத்தை அன்றைக்கே போடுறேன். இன்றைக்கி வந்து வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு மகாலட்சுமி மேல் ஒரு பாடலை பாடலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், இந்த தடவை எடுத்துகிட்டு இருக்கோம் சொல்லலான்ட்டு. ஸோ அது என்ன பாட்டுனாக்கா, ஏனு தன்யலோ லக்குமி எந்த மான்யலோ அப்படிங்கிற ஸ்ரீ புரந்தரதாசருடைய பாடல். இதை வந்து ட்ரிப்ளிகேன்லேருந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவர் பாடி கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு தெரியும், ட்ரிப்ளிகேன் ஸ்ரீனிவாசன் நம்மளுக்கு நிறையா பாடியிருக்காரு. ஒரு பஜனா மண்டலியில் ரொம்ப பிரசித்தமானவர் அவர். எவ்வரி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பஜனை கண்டக்ட் பண்ணுறாரு. அது இல்லாமல் ஏகாதசி நாட்களில் ஆன்லைனில் பஜனை கண்டக்ட் பண்ணுறாரு. தாச சாகித்யங்களிலே மிகவும் கைத்தேர்ந்தவராக இருக்கிறார். அதே மாதிரி நான் தாச சாகித்யம் பற்றிய நாலேஜ் நிறைய இருக்குது. அதே மாதிரி நிறைய பாடல்களை பாடுகிறார் அவர். அருமையாக பாடக்கூடியவர், பாடல்களும் ரொம்ப நல்லா கர்நாடிக் மியூசிக் நல்லா பாடக்கூடியவர். ஸோ அவர் இந்த தடவை என்ன பண்ணியிருந்தாருன்னா, எனக்காக இந்த ஏன தன்னியலோ லட்சுமி எந்த மாநிலோ பாடி கொடுக்குறேன்னு சொல்லி பாடி கொடுத்துருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துவைத்த சித்தாந்தம் அப்படிங்கிற இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னாக்கா தாரதமியம் இருக்கும், படிநிலைகள், எந்த தெய்வம் உயர்ந்தது, அதுக்கப்புறம் குணங்கள்ல பரிபூர்ண குணன் வந்து ஹரி ஸ்ரீஹரி, எல்லா குணங்களையும் உடையவன். அது கீழே கொஞ்சம் குறைஞ்ச குணங்களை உடையவர்களாக எடுத்துக்கொண்டால் அது ஸ்ரீலக்ஷ்மி. அதுக்கப்புறம் எல்லாரும் வராங்க, முக்கிய பிராணதேவரோ அப்புறம் அப்படியே மற்ற சுவாமி கடவுள்கள்லாம் தேவதைகள்லாம் வருகிறார்கள். ஸோ அதனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா சைவ துவைத்த சித்தாந்தத்தில் எடுத்தீங்கன்னாக்கா ஸ்ரீஹரிக்கு அடுத்த நிலையிலே படிநிலையில் இருப்பவர் ஸ்ரீலக்ஷ்மி. அவருடைய பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னன்னாக்கா, எல்லா சதா நேரமும் இடைவிடாது அந்த ஹரியினையே உடனுறைந்து அவருக்கு சேவைகள் செய்து வருவதுதான்.
அதாவது லக்ஷ்மி தேவி வந்து ஒரு நிமிஷம் கூட இடைவிடா விடுறது இல்லையா, அந்த ಒಂದು ಗಲಿಗೆ கூட ಬಿಟ್ಟಾಗಲಲ್ಲು. அந்த இவரை விட்டு ஸ்ரீ விஷ்ணு விட்டு அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் போக மாட்டா. எப்பொழுதும் அவருடனே இருந்து அவரை தொட்டு சேவை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்தவர் லக்ஷ்மி தேவி. ஸோ அவருடைய அந்த சேவை இருக்கிறது இல்லையா, மகாவிஷ்ணுக்கு செய்யக்கூடிய அந்த ஸ்ரீலக்ஷ்மியின் சேவை இருக்கிறது இல்லையா, மிகவும் சிறப்பு உடையது. அதை பார்த்து ஸ்ரீ புரந்தரதாசர் வியக்கிறார். எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த மகாலட்சுமி, எவ்வளவு மிக உயர்ந்தவளாக மரியாதை மிக்க ஒரு மதிப்பு மிக்கவளாக இருந்திருக்க வேண்டும் இத்தகைய ஒரு பேறு பெறுவதற்கு. எத்தகைய பேறு பெற்றவள் ஸ்ரீ லக்ஷ்மி, எத்தகைய புண்ணியம் செய்தவள் இந்த லக்ஷ்மின்னு சொல்லி வியக்கிறார். அந்த வியப்பு தான் ஒரு பாடலாக வெளிப்படுகிறது. அந்த பாடல் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏனு தன்யலோ லக்குமி எந்த மான்யலோ அப்படிங்கிறது. இப்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த முதல்ல இந்த பாடலுக்கான இந்த ஃபஸ்ட் இந்த பாடலை வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் பாடட்டும், அதை கேட்போம். அவர் பாடிய பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு ட்ரிப்ளிகேன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் பாடும் இந்த பாடலை கேட்போம்.
ಶಾನುರಾಗದಿಂದ ಹರಿಗೆ, ಶಾನುರಾಗದಿಂದ ಹರಿಗೆ ತಾನ ಸೇವೆ ಮಾಡುತ್ತಿಗಳು ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ ಲಕುಮಿ ಎಂತ ಮಾನ್ಯಲ್ಲೋ, ಲಕುಮಿ ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ, ಲಕುಮಿ ಎಂತ ಮಾನ್ಯಲ್ಲೋ. ಕೋಟಿ ಕೋಟಿ ಭೃತ್ಯರಿರಲು, ಕೋಟಿ ಕೋಟಿ ಭೃತ್ಯರಿರಲು ಆಟಕಾಂಬರನ್ನ ಸೇವೆ, ಕೋಟಿ ಕೋಟಿ ಭೃತ್ಯರಿರಲು ಆಟಕಾಂಬರನ್ನ ಸೇವೆ, ಶಾಟಿ ಇಲ್ಲದೆ ಪೂಜೆಗಳನ್ನು, ಶಾಟಿ ಇಲ್ಲದೆ ಪೂಜೆಗಳನ್ನು ಶ್ರೇಷ್ಠವಾಗಿ ಮಾಡುತ್ತೀಗಳು, ಶಾಟಿ ಇಲ್ಲದೆ ಪೂಜೆಗಳನ್ನು ಶ್ರೇಷ್ಠವಾಗಿ ಮಾಡುತ್ತೀಗಳು ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ ಲಕುಮಿ ಎಂತ ಮಾನ್ಯಲ್ಲೋ, ಲಕುಮಿ ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ.
ಛತ್ರ ಚಾಮರ ವ್ಯಜನ ಪರ್ಯಂಗ, ಛತ್ರ ಚಾಮರ ವ್ಯಜನ ಪರ್ಯಂಗ ಪಾತ್ರ ರೂಪದಲ್ಲಿ ನಿಂತು, ಛತ್ರ ಚಾಮರ ವ್ಯಜನ ಪರ್ಯಂಗ ಪಾತ್ರ ರೂಪದಲ್ಲಿ ನಿಂತು ಚಿತ್ರಚರಿತನಾದ ಹರಿಯ ಚಿತ್ರಚರಿತನಾದ ಹರಿಯ ಚಿತ್ರಚರಿತನಾದ ಹರಿಯ ನಿತ್ಯ ಸೇವೆ ಮಾಡುತ್ತಿಗಳು. ಚಿತ್ರಚರಿತನಾದ ಹರಿಯ ನಿತ್ಯ ಸೇವೆ ಮಾಡುತ್ತಿಗಳು. ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ ಲಕುಮಿ ಅಂತ ಮಾನ್ಯಲ್ಲೋ, ಲಕುಮಿ ಏನು ಧನ್ಯಲ್ಲೋ. ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ ಸರ್ವದೋಷರಹಿತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ ಸರ್ವದೋಷರಹಿತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ ಸರ್ವದೋಷರಹಿತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ, ಸರ್ವಸ್ಥಲದಿ ವ್ಯಾಪ್ತನಾದ ಸರ್ವದೋಷರಹಿತನಾದ ಗರುಡಗಮನನಾದ ಪುರಂದರ, ಗರುಡಗಮನನಾದ ಪುರಂದರ, ಗರುಡಗಮನನಾದ ಪುರಂದರ ವಿಠಲನ್ನ ಸೇವಿಸುವಳು. ಗರುಡಗಮನನಾದ ಪುರಂದರ ವಿಠಲನ ಸೇವಿಸುವಲು ಎನು ಧನ್ಯಲೋ ಲಕುಮಿ ಎಂತ ಮಾನ್ಯಲೋ. ಶಾನುರಾಗದಿಂದ ಹರಿಯ ಸ್ಥಾನ ಸೇವೆ ಮಾಡುತಿಹಳು ಎನು ಧನ್ಯಲ್ಲೋ.
நமது ட்ரிப்ளிகேனை சேர்ந்த திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அனுபவித்து இந்த பாவத்துடன் பாடியிருந்தார். ரொம்ப நல்லா பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலவே நமக்கு மேல் மேலும் நிறைய பாடல்களை இந்த நிகழ்ச்சிக்கு அவர் பாடித்தர வேண்டும் என்றும் அவரை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் இவரை போகிற ஆட்கள் தான் தாச சாகித்யத்தை பரப்புபவர்கள். இவர்களுடைய சேவை நமக்கு மிகவும் சேவை. இவர்கள் தாச சாகித்யத்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை பஜனை செய்து அதை கொண்டு செல்கிறார், எல்லாரிடமும் கொண்டு செல்கிறார் அவர். ஸோ அவருடைய சேவை மிகவும் சிறப்பானது. அதற்கு என்னுடைய பாராட்டுகள். இப்போ இந்த பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு வருவோம். ஏனு தன்யலோ லக்குமி எந்த மான்யலோ. நம்முடைய ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருனாக்கா அனுபல்லவிலேருந்து பாடியிருந்தார். சானுராகதிந்த ஹரிய தானே சேவை மாடுத்துகளோ அப்படிங்கிற ஆரம்பிச்சு எந்த தன்யலோ ஏனு தன்யலோ லக்ஷ்மி பாடியிருந்தார். நாம் இப்படி போவோம். ஏனு தன்யலோ லக்ஷ்மி எந்த மான்யலோ, எத்தகைய சிறப்பு வாய்ந்தவள் இந்த லக்ஷ்மி, எத்தகைய புண்ணியம் செய்தவள் இந்த லக்ஷ்மி, எத்தகைய மரியாதைக்குரியவள் இந்த லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் வியக்கிறார். இது போல யாருக்கான ஒரு பேர் கிடைக்குமா, எத்தகைய பேர் பெற்றவள் இந்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் வந்து வியக்கிறார். அதுதான் அனுபல்லவியில் சொல்றாரு. சானுராகதிந்தா ஹரிய தானே சேவை மாடுத்திகளு, மிகவும் அன்புடன், ஆசையுடன், அன்புடன், பிரியத்துடன் அந்த ஸ்ரீஹரியின் சேவையை எப்பொழுதும் இடைவிடாது செய்து கொண்டு வருபவள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்றாரு. அதாவது சும்மா பக்திக்காக கடமைக்காக செய்யாம அன்புடன், உள்ளார்ந்த அன்புடன் சேவை செய்து வருபவள் மகாலட்சுமி. அதே சொல்றார். சானுராகதிந்தா, மிகவும் அன்புடன் இந்த சேவையை செய்து கொண்டு வருபவள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்றார். ಕೋಟಿ ಕೋಟಿ ಪ್ರಿತ್ಯಲಿರಲು ಹಾಟಕಾಂಬರನ ಸೇವೆ ಸಾಟಿ ಇಲ್ಲದೆ ಪೂಜೆಗಳನ್ನು ಸರ್ವಕಾಲ ಮಾಡುತ್ತಿಹಳು. இது சின்ன சின்ன லைன் தான், ரெண்டு ரெண்டு லைன் தான் அந்த பேராக்கள். அதனால் அந்த சின்ன படம் தான், சீக்கிரமாகவே இந்த பாட்டு இப்படி விளக்கம் முடிந்துவிடும். கோட்டி கோட்டி பிரித்தியலிரಲು, கோடானு கோடி தேவதைகளும் சேவகர்களும் இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹாட்டகாம்பரன சேவை, ஹாட்டகாம்பரன தங்கம் தாளான உடையை அணிந்த பீதாம்பரத்தை அணிந்த ஸ்ரீஹரியின் சேவையை சாட்டி இல்லதே, யாருக்கும் ஈடு இணை இல்லாமல், இவரை போல யாராலும் சேவை செய்யவே முடியாது, இவருக்கு ஈடாக யாராலும் ஸ்ரீஹரியின் சேவையே செய்ய முடியாது என்ற வகையிலே பூஜைகளை செய்து கொண்டு சர்வகாலமும் செய்து கொண்டிருக்கிறாள். ஸோ எத்தகைய சிறப்பு வாய்ந்தவள் இந்த லக்ஷ்மி, ஏனு தன்யலோ லக்ஷ்மி அப்படின்னு வியக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இந்த பாடல் மிக சிறிய பாடல் தான். ஸோ இந்த பாடல் சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ஆனால் இது இந்த வரலட்சுமி விரதம் வர்றதுங்கிறதுக்காக அந்த புரந்தரதாசருடைய இந்த சிறப்பான பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ಛತ್ರ ಶ್ಯಾಮರ ವ್ಯಜನ ಪರ್ಯಂಕ ಪಾತ್ರ ರೂಪದಲ್ಲಿ ನಿಂತು ಚಿತ್ರಚರಿತನಾಥ ಹರಿಯ ಚಿತ್ರಚರಿತನಾದ ಹರಿಯ ನಿತ್ಯ ಸೇವೆ ಮಾಡುತ್ತಿಹಳು. அதாவது குடை, விசிறி, அப்புறம் வந்து படுக்கை, இது போன்ற ரூபத்திலேயே நின்று, சாமரம் போன்ற இது போன்ற ரூபத்திலேயே நின்று அந்த அநேக மகிமையுடைய சித்திர சரித்தநாத அப்படின்னாக்கா மகிமையுடைய சரித்திரத்தை உடையவனான ஹரியனுடைய நித்திய சேவை மாடுத்திகளோ, அனுதினமும் அந்த ரூபத்திலே நிற்பாளாம். விசிறி போல, படுக்கையை போல, சத்திரத்தை போல, அதாவது குடையை போல இருந்து சேவை செய்து வருவாள். அந்த ரூபம் எடுத்து, அந்த ரூபமாகவே எடுத்து சேவை செய்வது போல சேவை செய்து வருபவள் ஸ்ரீ மகாலட்சுமி. அதுவும் எப்படி அனுதினமும் அந்த சேவையை செய்து கொண்டு வருகிறாள். யாருடைய சேவை? மகா மகிமையான சரித்திரத்தை உடைய ஸ்ரீ ஹரியனுடைய சேவையை அவர் செய்து கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் வந்து இந்த சரணத்திலே விவரிக்கிறார். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இங்கே புரந்தர விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கீதத்தை கொண்டு வந்து ஸ்ரீ புரந்தரதாசர் இந்த பாடலை முடிக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க. சர்வ ஸ்தலதி வியாப்தநாத சர்வதோஷரஹிதநாத கருட கமனநாத புரந்தர விட்டலன சேவிசுவாளு. அதாவது சர்வஸ்தலதி வியாபினாத, அவர் இல்லாத இடமே இல்லை. அந்த மகாவிஷ்ணு எவ்விடத்திலும் நிறைந்திருக்கிறார். தூணிலும் இருப்பார், திருமணம் இருப்பார்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி எல்லா இடத்திலும் சர்வா வியாப்தனாக இருக்கக்கூடிய, நிறைந்திருக்கக்கூடிய அந்த சர்வதோஷ ரகிதநாத, எந்த விதமான தோஷங்களும் இல்லாத ஸ்ரீஹரியை கருட கமலநாத அந்த கருட தேவரையே தன்னுடைய வாகனமாக கொண்டிருக்கின்ற என்னுடைய புரந்தர விட்டலின் சேவையை இந்த மகாலட்சுமி எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறாள். எத்தகைய மகிமை வாய்ந்தவள் இவள், எத்தகைய புண்ணியம் செய்தவள், ஏனு தன்யலோ என்ன புரந்தரதாசர் வந்து இந்த மகாலட்சுமியின் சேவையை கண்டு வியக்கிறார். ஸோ இந்த பாடலே என்னன்னாக்கா, எவ்வாறு மகாலட்சுமி ஸ்ரீஹரியின் சேவை செய்கிறான்னு பார்த்து ஸ்ரீ புரந்தரதாசர் வியந்து எழுதிய ஒரு பாடல். அதனால தான் இந்த பாடல் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த தடவை இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு இந்த பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் இன்று இந்த பாடலை பாடி அந்த மகாலட்சுமியை துதித்து அவருடைய அருளை பெறுவீராக என கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.